ஸோ ரஜினி சார் வந்து ஒரு ஐகானிக் சூப்பர் ஸ்டார். உலக சினிமாலே ஒரு ஐகானிக் சூப்பர் ஸ்டார்னா அவர் தான். ஒரு 50 வருட காலம் ஒரு சினிமால நான் டாமினேட்டா ஒரு மிகப்பெரிய நடிகனா, எப்பவுமே உச்சத்துல இருக்கிற நடிகனா இருக்க முடியும்னா அது ரஜினி சார் தான். நான் ரஜினி சாரை இத்தனை வருட காலமும் உச்சத்திலேயே இருக்கிற ஒரு நடிகரா எல்லாரும் சொல்லும்போது அதுதான் அவருடைய மிகப்பெரிய சாதனையை பார்க்கிறேன். அவருடைய அந்த உச்சம் எந்த அளவு தமிழ் சினிமா பெனிஃபிட் பண்ணியிருக்குன்னா மார்க்கெட்டை பெருசா எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கு. உலகளாவிய லெவலில் தமிழ் சினிமாவுடைய வளர்ச்சி பெருசா இருக்கு. ஒரு 4-5 நாடுகள்ல மட்டுமே வெளியான தமிழ் சினிமா 30 நாடுகள்ல வந்து வெளியானது காரணமே ரஜினி சார் தான். நான் நிஜ வாழ்க்கையில நடிக்க மாட்டேன். நிஜ வாழ்க்கையில எனக்கு மேக்கப் தேவை கிடையாது. நிஜ வாழ்க்கையில எனக்கு கெட்டப் தேவை கிடையாது. ஏன்னா என் ரசிகர்கள் சினிமால நான் எப்படி இருக்கேன்னு தான் பார்ப்பாங்களே தவிர நான் இப்படி இருக்கிறத பத்தி எந்த விதமா அவங்க குறை சொல்ல போறது இல்லை. ரஜினி சாரை கொண்டாடணும், அதுக்கு என்ன வேணாலும் சரி ரஜினி சார் ஓகே சொல்லிட்டா நம்ம போய் பண்ணுவோம். இன்னைக்கு தமிழ் சினிமால மட்டும் இல்ல, இந்தியன் சினிமாலேயே எல்லா அவார்டும் வாங்கின ஒருத்தர், எல்லா அவார்டும் வாங்கிட்டாரு. தாதா சாஹிப் பால்கே வரையும் வாங்கிட்டாரு.
சார் வணக்கம்.
வணக்கம்.
சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய 50வது ஆண்டு விழா ஆகஸ்ட் 15 அன்னைக்கு வரப்போகுது. ஒரு 50 வருஷமா நம்ம எல்லாரும் பயங்கரமா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த coolie படமும் அதுக்கு ஒரு மகுடம் சேர்க்கிற மாதிரி வரப்போகுது. எப்படி இருக்க போகுது சார்?
கண்டிப்பா வந்து coolie படம் ஒரு ட்ரிபியூட்டா தான் இருக்கும். ஏன்னா 50 இயர்ஸ் கம்ப்ளீஷன், அது கூட உச்சத்திலே 50 இயர்ஸ் கம்ப்ளீஷன் எல்லாம் வந்து இந்தியன் சினிமால யாரும் கிடையாது. இப்போ நீங்க அவரை ஏன் வந்து நம்ம வந்து அவ்வளோ பெருசா நம்ம பேச வேண்டியிருக்குன்னா, இந்திய சினிமா பல நடிகர்களை பார்த்துருக்கு. பல நடிகர்கள் வந்து பெரிய லெவல்ல உச்சத்தை போயிருக்காங்க. ஆனா நம்பர் ஆஃப் இயர்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த ஸ்பேன் வந்து ஒரு 10 years, 20 years, maximum 30 years. அது பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அடுத்த கட்டமாக போயிடுவாங்க, கேரக்டர் ஆர்டிஸ்ட் அப்படின்னு போயிடுவாங்க. வெகு சில பேர் தான் தொடர்ந்து அதே உச்சத்துல மக்களுடைய ஆதரவோட, மக்களுடைய அபிமானத்தோட, அப்புறம் டைரக்டர்ஸுடைய அவருக்காக கதை எழுதுகிற டைரக்டர்ஸும் படையும் தயாரிப்பாளர்கள் வந்து கோடி கோடியா சம்பளம் கொடுத்து அவரை வந்து எப்படியாவது நம்ம படத்தில் நடிக்க மாட்டாரான்னு எதிர்பார்ப்புல இருக்கிற மாதிரி ஒரு நடிகர் இருப்பாருன்னா அது ரஜினி சார் தான். அமிதாப் பச்சன் அவர்கள் வந்து ஒரு காலகட்டத்தில் இருந்துட்டு ஒரு 25 வருஷம் இருந்து அது பிறகு வந்து கேரக்டர்ஸ் பண்ண ஆரம்பிச்சாரு. இப்போ வரையும் கேரக்டர்ஸ் தான் பண்ணிட்டு இருக்காரு. அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் சூப்பர் ஸ்டார்லாம் சொல்லுவாங்க அவரை. அவர் இந்தி சினிமா சூப்பர் ஸ்டார் சொல்லுவாங்க, இவர் நம்ம சவுத் சூப்பர் ஸ்டார்னுவாங்க. இப்போ கமல் சார் ஒரு நடிகரா அவர் வந்து பல கேரக்டர்ல ஆரம்பிச்சு அப்படி அப்படியே ஆரம்பிச்சு அப்படி அப்புறம் பல வருஷங்கள் இருந்தார். அவருடைய 50வது வருஷம் பார்த்தீங்கன்னா பல பரிமாணங்கள் இருந்த ஒரு வருஷம். அவர் டைரக்டரா சகலகலா வல்லவன் அவர். ஆனா ஒரு நடிகரை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி ஒரு நடிகர் தான் அவர் வந்து ஒரு என்டர்டெயின் பண்றதுக்காகவே வந்த ஒரு நடிகர் மாதிரி ரஜினி சார் தொடர்ந்து பல படங்கள், பல படங்கள், அதாவது ஒரு 80ஸ்ல சூப்பர் ஸ்டாரா மாறுறாரு 80, 81ல. அது பிறகு நோ லுக்கிங் பேக். எத்தனை வருஷம், 2025 வரையும் no looking back at all. நடுவுல வந்து சின்ன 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 தொய்வுகள் தான், ஒரு 1 or 2 years அப்படி இருக்குமே தவிர அவர் என்னைக்குமே அதே உச்சத்துல இருக்கிறதெல்லாம் எங்க நீங்க பார்க்க முடியும்? ஹாலிவுட்லயும் பார்க்க முடியாது, இந்தியன் சினிமால பார்க்க முடியாது, யாருமே கிடையாது. நடுவில் இப்போ சிரஞ்சீவி சார் அந்த மாதிரி ஒரு உச்சத்துக்கு போயிட்டு அப்புறம் டக்குன்னு விலகி போயிட்டாரு. விலகி போய் அரசியல்லாம் போயிட்டு ஒரு பெரிய கேப்பு, திருப்பி கம்பேக் எல்லாம் கொடுத்து இன்னைக்கு வரையும் அவர் வந்து ஒரு ஸ்ட்ரகிள் தான் இருக்கார். இன்னைக்கு அவர் வந்து அவர் தான் டாப்ல அப்படின்னு தெலுங்குல சொல்லலை, அவர் வந்து இருக்காரு, அவருக்கான மார்க்கெட் இருக்கு. பட் என்ன டாப்னு வரும்போது என்ன சொல்லுவாங்க, இவர் சொல்லுவாங்க, பவன் கல்யாண் சொல்லுவாங்க, ஜூனியர் என்டிஆர் சொல்லுவாங்க, அப்படிதான் சொல்லுவாங்களே தவிர இவர் தான் டாப்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா ரஜினி சாரை இத்தனை வருட காலமும் உச்சத்திலே இருக்கிற ஒரு நடிகரா எல்லாரும் சொல்லும்போது அதுதான் அவருடைய மிகப்பெரிய சாதனையை பார்க்கிறேன். அவருடைய அந்த உச்சம் எந்த அளவு தமிழ் சினிமா பெனிஃபிட் பண்ணியிருக்குன்னா மார்க்கெட்டை பெருசா எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கு. உலகளாவிய லெவலில் தமிழ் சினிமானுடைய வளர்ச்சி பெருசா இருக்கு. இப்போ வந்து பல நாடுகள்ல நான் வந்து 2015லாம் ஒரு கட்டுரை எழுதும்போது சொன்னேன், ஒரு 4-5 நாடுகளில் மட்டுமே வெளியான தமிழ் சினிமா 30 நாடுகளில் வந்து வெளியானது காரணமே ரஜினி சார் தான். 30-40 நாடுகளில் தமிழ் சினிமா போய் மிகப்பெரிய வளர்ச்சி எட்ட முடியும், அங்க இருக்கிற மக்களும் வந்து தமிழ் சினிமா பார்க்க முடியும் பண்ணது.
வேற மொழி பேசக்கூடிய மக்கள் பார்க்குற படம்.
வேற வேற நாடுகள், இப்போ நார்வேல எடுத்துட்டு, ஸ்வீடன் எடுத்துக்கிட்டு, ஜெர்மனி எடுத்துக்கிட்டு எல்லாம் படங்கள் வந்து ரிலீஸ் ஆன ஜப்பான் சொல்ல வேணாம், முத்து படத்துல இருந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டே இருப்பாங்க, ஜப்பான் உதாரணம் சொல்லுவாங்க.
ஓகே.
இப்படி பல நாடுகளை எக்ஸ்பேண்ட் பண்ணி இப்போ அடுத்த கட்டமா வந்த பல நடிகர்களுக்கு முன்னுதாரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா அது ரஜினி சார் தான். ரஜினி சார் தான் வந்து ஒரு மிகப்பெரிய உதாரணம். எப்படி வந்து கமர்ஷியலா ஒரு படத்தை வந்து மார்க்கெட்டா ஒரு பெருசா எக்ஸ்பேண்ட் பண்றது, அது எந்த அளவு வந்து தயாரிப்பாளருக்கு பெனிஃபிட் ஆகும், இண்டஸ்ட்ரிக்கு பெனிஃபிட் ஆகும், அட் the same time அந்த நடிகருக்கும் பெனிஃபிட் ஆகும். இன் டர்ம்ஸ் ஆஃப் சம்பளங்கள், in terms of stature, in terms of respect எல்லாமே. ஸோ ரஜினி சார் வந்து ஒரு ஐகானிக் சூப்பர் ஸ்டார். உலக சினிமாலே ஒரு ஐகானிக் சூப்பர் ஸ்டார்னா அவர் தான். ஒரு 50 வருட காலம் ஒரு சினிமால நான் டாமினேட்டா ஒரு மிகப்பெரிய நடிகனா, எப்பவுமே உச்சத்தில் இருக்கிற நடிகனா இருக்க முடியும்னா அது ரஜினி சார் தான். Hats off to the man and hats off to the super star. And அதை விட எல்லோருமே பல விஷயங்கள் அவர் வந்து சொல்லிட்டே இருப்பாங்க, சொல்லிட்டே போகலாம். நான் வந்து ஒரு எபிசோட் ஃபுல்லாக சொல்லலாம். நான் திரையில நான் பார்க்கறது வேறு, நேரடியாக என்ன பார்க்கறது வேறு. நான் வந்து அவரை பார்த்து நான் அப்படியே ஷாக் ஆயிடுவேன். பனியன் போட்டுட்டு எல்லார்ட்டும் ஃபோட்டோ கொடுப்பாரு. பனியன்னா நான் சொல்றது நம்ம கட் பனியன்னு சொல்லுவோம்ல, நம்ம அதை போட்டுட்டு நம்ம ஒரு ஃபோட்டோ எடுப்போமா?
ஆமா ஆமா,
நம்ம ஒரு தயங்குவோம்ல, இதில் ஒரு ஷர்ட் போட்டுக்கிறேன், நான் வந்து ஏதாவது ஓவர் கோட் போட்டுக்கிறேன், அதெல்லாம் கிடையாது.
கண்டிப்பா.
நான் வீட்டில் எப்படி இருக்கணும், வந்தீங்க வீட்டுக்கு வந்தீங்க, என் கூட வந்து ஃபோட்டோ எடுத்துக்க ஆசைப்பட்டீங்கன்னா அப்படி ஒரு பனியன்னா நான் சொல்றது ஒரு ஒரு கேஷுவலான ஒரு ட்ரெஸ், வீட்டில் ரிலாக்ஸாக ஒரு ட்ரெஸ் போடுவோம்ல, அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஃபோட்டோ கொடுக்குறாரு எல்லாருக்கிட்டுமே.
ரொம்ப கேஷுவலான
இப்போ நம்மளுக்கு எடுக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் அவருக்கு இதை பற்றி அவர் இமேஜ் எவ்வளோ பெருசு, ஆனால் அதை பற்றி எந்த விதமும் கேர் பண்ணுறதே கிடையாது.
அவரோட இமேஜ் ரொம்ப பெருசு.
அப்புறம் தலைமுடி, அதாவது விக் இல்லாமல் பல பேர் வந்து தயங்குவாங்க, இப்படி விக் இல்லாமல் நம்ம வந்து எக்ஸ்போஸ் ஆகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அப்பயே நான் சொல்றது ஒரு 25 வருஷம் முன்னாடியே அந்த சால்ட் அண்ட் பெப்பர் லுக்லேயே ஓப்பனா வந்துட்டு, அது பிறகு நம்ம எனக்கு வந்து முடி போயிடுச்சு, நான் என்ன பண்ண முடியும், பரவாயில்ல நான் அப்படியே பால்டா வந்துட்டு போட்டோ எடுத்துக்கிறேன்னு சொல்றது. அது பிறகு நான் நிஜ வாழ்க்கையில நடிக்க மாட்டேன், நிஜ வாழ்க்கையில எனக்கு மேக்கப் தேவை கிடையாது, நிஜ வாழ்க்கையில எனக்கு கெட்டப் தேவை கிடையாது. ஏன்னா என் ரசிகர்கள் சினிமால நான் எப்படி இருக்கேன்னு தான் பார்ப்பாங்களே தவிர நான் இப்படி இருக்கிறத பத்தி எந்த விதமா அவங்க குறை சொல்ல போறது இல்லை. நீங்க வந்து ஒரு சின்ன உதாரணம் சொல்ல, சிவாஜி படம் வரும்போது 2007ல அதுக்கு முன்னாடி வந்த போட்டோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அவர் ரொம்ப சாதாரணமா இருப்பாரு. திடீர்னு பார்த்தா சிவாஜில பார்த்தா அவ்வளவு ஸ்டைலிஷ் பண்ணா வந்து நிற்பாரு. அந்த பாட்டெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல, எல்லாரும் என்னடா இது இப்படி ஒரு கான்ட்ராஸ்ட் மனிதரா அப்படின்னு சொல்லிட்டு எப்படிப்பட்ட ஒரு சிம்பிளிசிட்டி பாருங்க, அந்த ஒரு கான்பிடன்ஸ் பாருங்க, தன்னம்பிக்கை.
ஆமா ஆமா ஆமா,
நான் இப்படி இருக்கிறது வந்து சுயமா நான் எப்படி இருப்பேனோ அப்படிதான் இருப்பேன். ஆனா சினிமான்னு வரும்போது என்னோட லுக் வேற அப்படின்றது. அது பிறகு அந்த ஹம்பிள்னஸ், அந்த சிம்பிளிசிட்டி, எல்லாருக்குமே ஒரு அன்பா இருக்கிறது, எல்லாருக்கிட்டும் சிம்பிளா இருக்கிறது, அந்த ஒரு இன்னைக்கு வரையும் எல்லா டைரக்டரும் சொல்றது டைரக்டர் சார், டைரக்டர் சார் அப்படின்னு அவர் சொல்லி எல்லார்ட்டையும் வந்து மதிப்பா பழகுறது.
யங்கஸ்ட் டைரக்டர் வந்து அவர் டைரக்ட் பண்ணாலுமே லோகேஷ் கனகராஜ் ஒரு இன்டர்வியூல சொல்றாரு, ரஜினி சார் இவ்வளவு மரியாதை கொடுக்குறாரு எனக்கு, அதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அதாவது எப்படின்னா இவங்களாம் இப்பதான் வந்து ஒரு 5-6 படம் பண்ணியிருக்காங்க, அவரு இத்தனை படம் பண்ணிட்டு அவர் அதே மாதிரி வந்து வந்து உட்கார்ந்துட்டு அதே அன்பு கொடுக்குறாரு. என்ன நூத்துக்கணக்கில் படம் பண்ணிட்டு நீங்க போயிட்டு இவ்வளவு தூரம் வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்குறீங்கன்னா எவ்வளோ ஒரு சிம்பிளிசிட்டி, எவ்வளோ ஹம்பிள்னஸ். அதை விட தான் நடிகன் டைரக்டர்னு ஒருத்தர் ஒத்துக்கிட்டேன்னா அவர் தான் வந்து இந்த கேப்டன்ஷிப், அவருக்கான மரியாதை நான் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது. தயாரிப்பாளர்கள் வந்து சக்சஸ் ஆகணும்னு நினைக்கிறது, தயாரிப்பாளர் சக்சஸ் ஆகணும்னா வருத்தப்பட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்றது, பல தயாரிப்பாளர்களுக்கு உறுதுணையா இருந்து அவங்களோட பயணிச்சது. இன்னைக்கு வரையும் வந்து யாராவது அவரோட பழகினவங்க ஏதோ ஒரு இதுல பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் போறது, அவங்க மறைஞ்சிட்டாங்கன்னா அங்க போய் நின்று பர்சனலா பார்த்து அந்த ஒரு கண்டோலன்ஸ் தெரிவிக்கிறது, இப்படி எல்லா விதத்திலுமே ஒரு முழுமையான மனிதரா, முழுமையான சூப்பர் ஸ்டாரா இந்தியன் சினிமால, உலக சினிமால ஒருத்தர் இருப்பாருன்னா அதை அவரை நம்ம கண்டிப்பா சொல்லலாம். அவருடைய திறமைகள், எல்லைகள், ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், லிமிடேஷன் எல்லாம் தெரிஞ்ச ஒருத்தர்.
Okay sir.
இல்லைன்னா அவரும் டைரக்ட் பண்ற, ஹெல்ப் பண்ற சொல்லி போயிட்டு இருக்கலாம்ல, அதெல்லாம் கிடையாது. தயாரிக்கணும்னு அவர் வந்து தயாரிக்கணும்னு நினைச்சிருந்தா எத்தனை படம் தயாரிச்சிருக்கலாம்.
ஆமா
அதெல்லாம் வேணாம், எனக்கு தயாரிப்பு வேணாம், டைரக்ஷன் வேணாம், நான் நடிச்சுட்டு மட்டும் போறேன். ஸோ அதான் தன்னோட எல்லைகள் தெரிஞ்சுக்கிட்டு, தன்னோட லிமிடேஷன் தெரிஞ்சுக்கிட்டு, தனக்கு என்ன வருமோ அதை மட்டும் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி இன்னைக்கு மிகப்பெரிய உச்சத்துல இருக்காரு பாத்தீங்களா. அதுதான் வந்து super star is great. And 50 years கம்ப்ளீஷன்ன்றது, அதுவும் உச்சத்திலேயே கம்ப்ளீட் பண்றது மிகப்பெரிய சாதனை. என்னுடைய டேபிள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே சூப்பர் ஸ்டார் அவர்கள் எனக்கு கொடுத்த ஒரு ஸ்டாச்சு தான் இருக்கும். அந்த ஸ்டாச்சுல வந்து you will become what you desire to be, அதாவது நீங்க எப்படி, நீங்க என்னவா நினைக்கிறீங்களோ அது ஆவீங்க அப்படின்றதான் அவருடைய ஒரு மோட்டிவேஷனான ஒரு ஸ்டாச்சு ஒன்று கொடுத்தாரு. அந்த ஸ்டாச்சு தான் வச்சிருப்பேன். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது ஆகும், அதுக்கான முயற்சி எடுத்துட்டே இருந்தோம்னா நம்ம ஆயிடுவோம் அப்படின்றதான் அதனுடைய நோக்கமா இருக்கும். அவர் வந்து என்ன நினைக்கிறோம், என்ன ஆகணும்னு நினைச்சாரோ அதை அடைஞ்சிட்டாரு. அதே பொசிஷன்ல அவர் இருக்காரு பாத்தீங்களா. அது அவர் கடவுள் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு இதுவா சொல்றேன், பாக்கியமா கடவுள் அவர் பேர்ல வச்சிருக்கிற அந்த ஒரு அனுகிரகம் சொல்லுவாங்கல்ல, அதுதான் அவருடைய அந்த பிளெஸிங்கா நான் பாக்குறேன்.
சார், ஒருத்தர் வந்து ஒரு 10 வருஷம் 15 வருஷம் ஒரு இடத்துல ஜெயிச்சு நிற்கிறதே கஷ்டம். அப்படி இருந்தாங்கன்னா அதுவே பெரிய கொண்டாட்டமா இருக்கும். 50 வருஷமா அவர் இந்த இடத்துல இருக்காரு, எல்லாரையுமே நேசிக்கிறாரு. ஆனா அவரை இன்னும் ஏன் நம்ம செலிப்ரேட் பண்ணாம இருக்கோம்? அந்த 50 years of rajinism அப்படிங்கிறது சினிமா சைட்லயோ இல்லை ஒரு அரசியல் சைட்லயோ எங்கேயுமே கொண்டாடப்படலையே, ஏன் அது?
கொண்டாடப்படலைன்னு சொல்லாதீங்க, கொண்டாடணும் அப்படின்னு நாங்கெல்லாம் கேட்டோம். நீங்க நம்பாட்டீங்க, Tamil film active producer association, அந்த அசோசியேஷன் நானும் ஒரு ஆஃபீஸ் பேரா இருக்கேன். நாங்கள் ஒரு ப்ரொபோசலே அமிச்சோம். மானிட்டைஸ்க்காக கிடையாது, அதாவது பணம் சம்பாதிக்கிற நோக்கெல்லாமும் கிடையாது. அதாவது நாங்கள் என்ன சொன்னோம், இது ஜென்யூனா நாங்கள் வந்து ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவல் பண்ணணும். ஒரு வாரங்கள் வந்து உங்களை கொண்டாடுற மாதிரி படங்களை வந்து நாங்கள் ஒரு PVR INOX சத்தியம் மாதிரி ஒரு காம்ப்ளெக்ஸ்ல வச்சு ஃபேன்ஸை வச்சு அந்தந்த டைரக்டர்ஸ் கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்ணணும். கல்மினேஷன் வந்து ஒரு பெரிய ஈவெண்ட் பண்ணணும். இப்படி பல விஷயங்கள் நாங்கள் வந்து அந்த ப்ரொபோசலை கொடுத்துருந்தோம். அப்புறம் வந்து நாங்கள் ஒரு ஒரு எக்ஸிபிஷன் வைக்கலாம், போட்டோ எக்ஸிபிஷன். அவருடைய ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இப்போ வரையும் வந்த படங்களுடைய எல்லா படங்களுடைய போட்டோ எக்ஸிபிஷன் எப்படி இருந்திருக்கும்?
ட்ரிபியூட்டா இருந்திருக்கும் அவருக்கு கண்டிப்பா.
ஒரு ட்ரிபியூட்டா இருந்திருக்குல்ல. ஒரு பெரிய ஹால்ல நாங்க என்ன பிளான் பண்ணோம்னா ஒரு போட்டோ எக்ஸிபிஷன், இதுவரையும் யாரும் பார்க்காத அருமையான போட்டோகிராஃப்ஸ், அங்கங்க நின்று ஆளால் செல்ஃபி எடுத்துக்கணும். அது சின்ன சின்ன போட்டோ கிடையாது, எல்லாம் பெரிய பெரிய போட்டோ, பயங்கரமான ஒரு போட்டோ எக்ஸிபிஷன். அதை வந்து அவர் இனாகிரேட் பண்ணணும், அவரை இன்வால்வ் பண்ணவே நாங்க கேட்கல. நாங்க என்ன சொன்னோம், நாங்க பண்றோம், எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்டோம். ஓகேங்களா? நாங்க கேட்டது ஒன்னே ஒண்ணுதான், எங்களுக்கு அனுமதி கொடுங்க. கடைசியில நாங்க ஒரு விழா பண்றோம், அந்த விழால எல்லா நடிகர்களும் எல்லா இயக்குநர்களும் எல்லா தயாரிப்பாளர்களும் வந்து பேசுவாங்க. கடைசியில நீங்க வந்து ஏற்புரை பண்ணாலே போறோம், ஓகே நன்றி, நீங்கெல்லாம் வந்து என்னை பத்தி பாராட்டி பேசுனீங்க, நன்றின்னு சொன்னாலே போறோம் அப்படின்னு தான் நாங்க கேட்டிருந்தோம். அவருடைய மேனேஜர் மூலமா நம்மளுக்கு வந்த தகவல் என்னன்னா, எனக்கு இது விருப்பம் இல்லை, என்ன உட்கார வச்சுக்கிட்டு நீங்க எல்லாரும் பாராட்டி பேசுறதோ என்னை இப்படி எல்லாம் செலிப்ரேட் பண்றதோ தேவையில்லை, என் படங்கள் தான் என்னுடைய செலிப்ரேஷன், என்னுடைய வாழ்க்கை தான் செலிப்ரேஷன். என்னோட வாழ்க்கை செலிப்ரேஷன் என்ன அர்த்தம், என்னோட வாழ்க்கை நான் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கணும் அதுதான் உங்களுக்கு கொடுக்குற செய்தி. இது நான் வந்து உட்கார்ந்துட்டு சொல்லணும்னு அவசியம் கிடையாது, நான் வந்து அங்க பேசணும்னு அவசியம் கிடையாது, நான் பல மேடைகளை நான் ஆல்ரெடி பேசிட்டேன், அதனால இது வேண்டாம். இது எங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களை தவிர இன்னும் 2 பேர் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி சார் இதை பண்ணலாம், 50th year வந்து நாங்கள் எக்ஸாக்டா கேட்டது வந்து ஆகஸ்ட் 14 பண்ணணும். அன்னைக்கு வந்து coolie படம் ரிலீஸ் ஆகுது, அன்னைக்கு நைட்டு செலிப்ரேஷன் பண்ணணும். அதுக்கு முந்தின ஒரு 10 நாட்கள் வந்து இந்த ஈவெண்ட் எல்லாம் போயிட்டு இருக்கும். பெயிண்டிங், அதாவது அவருடைய போட்டோ எக்ஸிபிஷனு ப்ளஸ் அவருடைய படங்களுடைய ஸ்கிரீனிங் பண்ணி டேரக்டர்ஸோட டிஸ்கஷன் அப்படிலாம் நாங்கள் பிளான் பண்ணோம். இப்போ டேரக்டர்னா பாஷா டேரக்டர், அண்ணாமலை டேரக்டர், அப்புறம் அருணாச்சல டேரக்டர் சுந்தர்சி அவர்கள், இப்படி யாரெல்லாம் இன்னைக்கு அவரோட எஸ்பி முத்துராமன் சார் அவ்வளோ ஆக்டிவா இன்னும் இருக்காரு, அவரெல்லாம் வந்து அவர் படங்களை பத்தி பேசலாம்.
ஆமா, ஒவ்வொரு படத்தோட டைரக்டரும்.
முரட்டுக்காளை எப்படியெல்லாம் இந்த மாதிரி படங்களை வந்து அவரை பண்ணி ஒரு மிக பெருசா ஒரு கமர்ஷியல் ஹீரோவை மாத்தினாருன்னு பல இயக்குநர்கள் இருக்காங்க. அவங்களெல்லாம் வச்சு நம்ம பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். ஆனா அவர் வந்து வேண்டே வேண்டாம் அப்படின்னு ஒரே தெளிவா சொல்லிட்டாரு.
ஸோ அப்போ அப்படி ஒரு ஈவெண்ட்டே இருக்க போறது இல்லையா சார்? அதுதான் எப்படி சார் அது?
பண்ணே மாட்டார், அவர் ஒத்துக்கணும்ல. இன்னைக்கு வரையும் நாங்க கேட்டுட்டு இருக்கோம். இப்ப கூட ஜூன் நம்ம வந்து 10ஆம் தேதி 11ஆம் தேதி பேசிட்டு இருக்கோம். அவர் இப்போ அனுமதி கொடுத்தா கூட ஆகஸ்ட் 14 பண்ணிடலாம் எதிர்பார்க்கறாங்க.
அவரோட ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமா எதிர்பார்க்குறாங்க
பட் அவர் அனுமதி கொடுக்கணும்ல. ஸோ மேபி இந்த வீடியோ வந்து ஒருவேளை அவர் ரீச் ஆயிட்டு அவர் ஒருவேளை தனஞ்சயன் ரொம்ப ஆசைப்பட்டு சொல்றாருல, சரி கூப்பிட்டு மேனேஜர் கூப்பிட்டு இப்போ அசோசியேஷனுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாருன்னா இப்போ ஆரம்பிச்சு கூட நம்ம வந்து ஆகஸ்ட் 14 பண்ண முடியும். ஏன்னா டைம் இருக்கு. மிகப்பெரிய லெவல்ல வணிகத்துக்காக கிடையாது, இது வந்து பிசினஸ்க்காக கிடையாது, அவரை கொண்டாடுறதுக்கு தான்.
அவரை கொண்டாடுறதுக்காக
இப்போ அந்த ஈவெண்ட்டை எடுத்துட்டு அது வந்து சேட்டலைட் வித்துட்டு அதுல சம்பாதிக்கணுன்ற எண்ணமெல்லாம் கிடையவே கிடையாது.
கிடையவே.
எங்க அசோசியேஷன்ல நம்ம எல்லா ஆஃபீஸ் பேரரும் பேசின ஒரே விஷயம், சத்யஜித் தியாகராஜ் சார் இருக்காரு, அவர் வச்சு பல படங்கள் எடுத்தார். அவர்லேருந்து டி சிவா சார்லேருந்து எஸ்ஆர் பிரபு எல்லாருமே, சுரேஷ் காமாட்சி, லலித் சார் எல்லாருமே சொன்ன ஒரே வார்த்தை என்ன தெரியுமா, ரஜினி சாரை கொண்டாடணும், அதுக்கு என்ன வேணாலும் சரி ரஜினி சார் ஓகே சொல்லிட்டா நம்ம போய் பண்ணுவோம். வருமானத்தை பத்தி எல்லாம் நம்ம பேசக்கூடாது, செலவை பத்தியும் பேசக்கூடாது. அவருக்கு செலிப்ரேட் பண்ணணும், தமிழ் சினிமாவே கொண்டாடணும், எல்லாரும் இன்வைட் பண்ணணும், எல்லா இண்டஸ்ட்ரியிலும் இன்வைட் பண்ணணும். அவரோட பணியாற்றின இயக்குநர்கள், நடிகர்கள் எல்லாரும் வந்து அவரை செலிப்ரேட் பண்ணணும்.
அவர் கடைசியில வந்தாலும் போதும். அவருக்கு தெரிய வேண்டியது வந்து இந்த இண்டஸ்ட்ரி என்னைக்குமே காலங்காலமா they are grateful to for doing what is done. அதுதான் நம்முடைய ஒரே எண்ணம். அதாவது பணம் சம்பாதிக்கிறாரு, உழைச்சதுக்கு பணம் சம்பாதிக்கிறாரு, அதை மீறி தொடர்ந்து அந்த ஒரு பெர்சிஸ்டன்ஸ் இருக்குல்ல, அதாவது தான் இப்படிதான் ஒரு வாழ்க்கையை நான் என்டர்டெயின் பண்ணுவேன், மக்களை நான் என்டர்டெயின் பண்ணிட்டே இருப்பேன், ஒரு ஒரு இயக்குனரோட பணியாற்றுவேன், தயாரிப்பாளர்கள் சக்சஸ் ஆகணும்னு நினைப்பேன். இதெல்லாம் வந்து மிகப்பெரிய விஷயம் இல்லை. தயாரிப்பாளர் சக்சஸ் ஆகணும், தயாரிப்பாளர் ஜெயிக்கணும், அவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணிட்டே இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் ஒரு பெரிய மனசு இல்லை. ஸோ அதை கொண்டாடணும். பல நடிகர்கள் அவரை ஃபாலோ பண்ணணுன்றதான் நம்முடைய ஆசை. பல நடிகர்கள் எல்லாம் ஆசைப்படலாம், நானும் சூப்பர் ஸ்டார் ஆகணும்னு ஆசைப்படலாம், அந்த பொசிஷன். ஆனா அவருடைய அந்த சிம்பிளிசிட்டியும் ஹம்பிள்னஸும், அவர் என்ன மாதிரி விஷயங்கள்ல ஒரு வேல்யூ சிஸ்டம் வச்சிருக்காருல்ல, அந்த வேல்யூ சிஸ்டத்தை எல்லாரும் ஃபாலோ பண்ணுறது நம்முடைய ஆசை.
coolie படமும் நீங்க சொன்ன மாதிரி ஆகஸ்ட் 14 ஒரு நாள் முன்னாடி வருது. அதுக்கு ஆடியோ லான்ச் கண்டிப்பா இருக்கும்னு எதிர்பார்க்கிறோம். அந்த ஆடியோ லான்ச்ல என்ன பேச போறாருன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கே சார். ஒருவேளை அந்த மேடையே வந்து அவருக்கான செலிப்ரேஷன் மேடையா மாற வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. ஆனா அது அப்ப நடக்காது. அது வந்து கிட்டத்தட்ட 1 ஆகஸ்ட்ல இருந்து 2-4 ஆகஸ்ட்ல நடந்துரும்.
ஒரு 15 டேஸ் முன்னாடி பண்ணிடுவாங்க.
10 டேஸ் முன்னாடி பண்ணிடுவாங்க. ஏன்னா அந்த டெலிகாஸ்ட் எல்லாம் பண்ணோம்ல, அந்த டெலிகாஸ்ட் வரும்போது பாத்தீங்கன்னா அப்ப வந்து நீங்க எப்படி பிளான் பண்ணணும்னா, இது வந்து ஒருவேளை ஜூலை எண்டில நடக்கலாம்.
ஆமா
ஏன்னா அவங்க 2 வாரம் கழிச்சு தான் சண்டே ஒரு நாள் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க.
ஆமா,
அப்ப டெலிகாஸ்ட் பண்ணனா முந்தின சண்டே டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க.
ஓகே.
14ஆம் தேதி ஃப்ரைடே படம் வருதுன்னா அவங்க எப்ப டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க?
அதுக்கு
முந்தின வாரம், அதாவது 8-9 ஆகஸ்ட் அப்படி பண்ணுவாங்க. அப்போ 9 ஆகஸ்ட்னா நீங்க மினிமம் எதிர்பார்க்கணும் 29, 30 ஜூலை தான் நடக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ அப்போ அவங்க வந்து இதை செலிப்ரேட் மாதிரி அவர் ஒத்துப்பாரான்னு தெரியாது. வரவங்க எல்லாம் பேசலாம், சார் 50 வருஷம் நீங்க கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்கன்னா அதை வந்து அவர் மிக பெருசா எடுத்துட்டு பேச போறது இல்லை, ஏத்துக்கிட்டு பேசுவார். 50 வருஷம் கடந்துருச்சு, அவ்வளவுதான், அதை பத்தியெல்லாம் எனக்கு இது இல்லை, நான் வந்து அடுத்தடுத்த படம் பண்றதும், அடுத்து எப்படி மார்க்கெட் எப்படி எக்ஸ்பேண்ட் பண்றது, எப்படி வந்து என்னோட ப்ரொடியூசர்லாம் சக்சஸ் ஆகுறது, எப்படி நான் இன்னும் புதுசு புதுசா கத்துக்கணும், புது இயக்குநர்களோட சேர்ந்து பயணிக்கணும் அப்படின்னு அவர் பேசுவார்.
coolie படத்தோடைய எதிர்பார்ப்பும் பெருசா இருக்கு. இப்ப நீங்க கூட கலெக்ஷன் அது மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தீங்க. இப்போ இந்த வருஷத்துல இந்த படம் எவ்வளவு முக்கியமானதா இருக்கும்?
மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. நீங்க வந்து எப்படின்னா, இன்னைக்கு தமிழ் சினிமா வந்து ஒரு சேலஞ்சான சூழ்நிலையில போயிட்டு இருக்கு. எப்படிப்பட்ட சேலஞ்சுனா உங்களுக்கு தக் லைஃப் பிறகு தெரியும். தக் லைஃப் அப்படின்ற ஒரு படத்தை வந்து மிகப்பெரிய பட்ஜெட்ல அவங்களே வந்து சொல்லியிருக்காங்க, 300 கோடி பட்ஜெட்னு அவங்க கோர்ட்லேயே சொல்லியிருக்காங்க. ஒரு 300 கோடியில பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட பிரம்மாண்டமான ஒரு படைப்பு. அதாவது பல நடிகர்கள் நடிச்சிருக்காங்க, பெரிய இயக்குனர் AR Rahman sir music, இப்படி ஒரு பெரிய காம்பினேஷன்ல பெரிய பொருட்செலவு எடுக்கப்பட்ட ஒரு படத்தை ஜஸ்ட் லைக் that போற வரவெல்லாம் வந்து என்ன சொல்றது, அந்த படத்தை வந்து இது பண்ணிட்டு போறான், ட்ரோல் பண்ணிட்டு போறான். அந்த படத்தை எப்படியாவது ஒழிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பே இயங்கும் போது தமிழ் சினிமா வந்து ஒரு இக்கட்டான ஒரு சிக்கலான சூழ்நிலையில போயிட்டு இருக்கு. இந்த சிக்கலான சூழ்நிலையில வந்து ஒரு படம் பிரேக் த்ரூ பண்ணி ஆகணும். பிரேக் த்ரூனா மிகப்பெரிய வசூல் சாதனையை பண்ணி ஆகணும். அப்பதான் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எல்லாருக்குமே ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும், இந்த இண்டஸ்ட்ரி சேஃபா தான் இருக்கு. ஓகே, ஒன்று ரெண்டு எக்ஸெப்ஷன்ல சில ரீசன்னால இருக்கலாம், பொலிட்டிக்கல் ரீசனால இருக்கலாம். ஒருவேளை கமல் சாருடைய சமீபத்திய அந்த பொலிட்டிக்கல் ஸ்டாண்டு, அவர் வந்து எம்பி மாறுறது, இதெல்லாம் பிடிக்காத ஒரு வன்மம் பிடிச்சவனுங்க ஒரு கும்பல் வந்து இறங்கி இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு தீங்கு இழைச்சிருக்கலாம். ஆனா ரஜினி சார் அப்படி போயிட்டா கிடையாது. ரஜினி சார் ஒரு நியூட்ரல், எல்லோருக்குமானவர்.
எல்லோருக்குமானவர்,
அவருக்கு டிஎம்கே வேணும், ஏடிஎம்கே வேணும், பிஜேபி வேணும், பாமக வேணும். அவரை பொறுத்தவரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு பொலிட்டிக்கல் தலைவர் வந்து அவர் வந்து ஒரு வார்த்தை குறை சொல்ல முடியாது. அதனாலதான் அரசியலுக்கே வரல. அவருடைய ஒரே என்னன்னா, ஐயோ எல்லாருமே நண்பர்களா இருக்காங்க எல்லா கட்சியிலையும், நான் மட்டும் கட்சி ஆரம்பிச்சேன்னா இந்த எல்லாருமே எனக்கு எதிரியா போயிடுவாங்களே அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் எனக்கு அரசியலும் வேண்டாம், அரசியல் பதவியும் வேணாம், மக்கள் கொடுத்திருக்க இந்த செல்வாக்கும் பதவியுமே போதும்.
யாரை எதிர்க்கிறது?
அந்த மக்கள் கொடுத்த செல்வாக்கும் பதவினால்தான் இவ்வளவு எல்லாரும் என்ன மதிக்கிறாங்களே, இதுவே எனக்கு போதும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்துட்டு இன்னைக்கு தமிழ் சினிமால மட்டும் இல்லை, இந்தியன் சினிமாலேயே எல்லா அவார்டும் வாங்கின ஒருத்தர், எல்லா அவார்டும் வாங்கிட்டாரு. ஓகேங்களா? தாதா சாஹிப் பால்கே வரையும் வாங்கிட்டாரு. எந்த அளவுனா தாதா சாஹிப் பால்கே வாங்க, அதாவது எலிஜிபிளான பல லெஜெண்ட்ஸ் இருக்காங்க. ஆனா அவங்களெல்லாம் தாண்டி எல்லாருமே தாதா சாஹிப் பால்கே குழுவே நினைக்கிறது வந்து இப்படிப்பட்ட ஒரு சூப்பர் ஸ்டாரை நம்ம வந்து ரெக்கக்னைஸ் பண்ணணும்னு அவரு கொடுக்குறாரு. ஸோ எல்லாமே பத்ம பூஷன், பத்ம விபூஷன் எல்லாம் வாங்கியாச்சு. நான் ஒரு இன்டர்வியூல சொன்னேன், அவருக்கு ஒன்னே ஒன்று தான் பாக்கி இருக்கு, பாரத் ரத்னா அவார்டு மட்டும் தான் இருக்கு. அதாவது இந்தியாவில கொடுக்க வேண்டிய விருதுகள்லயே பாரத் ரத்னா மட்டும் தான் பெண்டிங் இருக்கு அவருக்கு. அதாவது ஒரு அரசியல் தலைவருக்கோ இல்ல பெரிய ஆள் கொடுப்பாங்களே அப்படிப்பட்ட ஒரு அவார்டை தவிர இது எல்லாம் வாங்கி இடமே இல்லை வீட்டுல வைக்கிறதுக்கு. அவ்வளவு விருதுகளை வாங்கின ஒரு நடிகருக்கு அவரை பொறுத்தவரையும் இன்னைக்கு அந்த ஹாப்பியா மூமெண்ட்ல இருக்காரு. இந்த இதுல இந்த படம் ரிலீஸ் வரும்போது அதே மாதிரிதான் அவருடைய எண்ணமும் இருக்குமே தவிர இது வந்து வேற மாதிரி அந்த ஆடியோ லான்ச்ல வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஈவெண்ட்டா மாற்ற மாட்டாரு. ஏன்னா அரசியல் இல்லை அவருக்கு, அரசியல் எண்ணமும் இல்லை, அரசியல் எதிர்பார்ப்பும் இல்லை. ஸோ இவருக்கு சப்போர்ட்டா அவருக்கு சப்போர்ட்டா அப்படி கிடையாது, எல்லாரும் வேணும், எல்லாரும் இருக்கணும் அப்படின்னு நினைச்சு அவர் போயிடுவார். அப்படிதான் நான் எதிர்பார்க்கிறேன்.
இப்போ நீங்கள் பேசிட்டு இருக்கும்போது சொன்ன மாதிரி சார், இப்போ தக் லைஃப்னு ஒரு படம் வருது. அந்த படத்தில் ஒருத்தருக்கு பிடிச்சிருக்கும், பிடிக்காம இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகளை தாண்டி ஒரு படம் கொஞ்சம் மிஸ் ஆகுதுன்னா ஒரு தனிநபர் தாக்குதல் பண்றாங்களே, கங்குவாக்கு அது நடந்துச்சு, தக் லைஃபுக்கு இப்போ நடக்குது. இது ஏன் அப்படி தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு?
இல்ல இது வந்து நீங்க வேட்டையனுக்கும் நடந்தது, அந்த இயக்குனரே சொன்னாரு.
ஆமா,
அதாவது படம் ரிலீஸ் ஆகி, அதாவது ஓவர்சீஸ்ல ஒரு ஷோ போன உடனே இங்க வந்து ஒரு நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்ணாங்க அப்படின்னு அவரோட இன்டர்வியூலே சொல்லி வருத்தப்பட்டார். அதாவது வேட்டையன் வந்து அதை தாண்டி போக வேண்டிய ஒரு படம், அதுல பாடல்கள் இட்டு ஒரு நல்ல கான்செப்ட் எல்லாம் இருந்தும் மிகப்பெரிய வசூல் சாதனை அந்த படம் பண்ண முடியாத காரணமே இந்த நெகட்டிவிட்டி டாக் தான். கங்குவா மட்டும் கிடையாது, அதாவது வரிசையா படங்களுக்கு வந்து இதே எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு பெரிய டீம் இறங்கி எப்படியாவது இந்த படத்தினுடைய வசூலை குறைக்கணும், இந்த படத்தினுடைய வசூலை மொத்தமா டெஸ்ட்ராய் பண்ணணும் அப்படின்னு ஒரு பெரிய மாஃபியா, ஒரு பெரிய கேங் அப்ப மட்டும் வந்து நிக்குது. ஒரு பெரிய படம் வரும்போது மட்டும் வந்து நிக்குது. இப்ப அந்த மாதிரி ஒரு டீம் தான் வந்து ஒவ்வொரு பெரிய படம் வரும்போதும் வந்து நிக்கிறாங்க. அது அஜித் சார் படம் விடாமுயற்சிக்கு நடந்தது. பாத்தீங்கன்னா விடாமுயற்சி வந்த உடனே ஒரு பெரிய டீம் இறங்கி இதெல்லாம் பண்ணிட்டாங்க. அவங்களால வந்து குட் பேட் அக்லிக்கு பண்ண முடியல. குட் பேட் அக்லி வந்து ஒரு என்டர்டெய்னிங்கான படமா இருந்தது, ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட் நிறைய இருந்தது, ரசிகர்கள்லாம் ரசிக்க ஆரம்பிச்சாங்க. அப்படியே வாய மூடிட்டானுங்க. இவனுங்க வந்து இறங்கி, ஏன்னா அந்த நேரத்தை இறங்கி அடிச்சா நம்ம திருப்பி அடிச்சிருவானுங்க அப்படின்னு ஒதுங்கிட்டானுங்க. அந்த படம் வந்து ஒரு கேலப்பிங்கான ஒரு படமா இருந்தது, விட்டானுங்க. ஒரு படம் சின்னதா மிக்ஸ்டா டிவைடட் டாக் வந்ததுன்னா போறோம், அடிச்சு துவம்சம் பண்ணி அதை காலி பண்ணும். இதுதான் இந்த மனநிலை. இதுதான் நம்மளை பார்க்கறதுக்கே கஷ்டமா இருக்கு.
ஏன் பண்றாங்க சார்? அதனால என்ன கிடைக்க போகுது?
ஒரு குரூப் சைக்கோட்டிக் கேரக்டருக்கு என்ன பெனிஃபிட்? சைக்கோ நீங்க படிக்கிறீங்க, இத்தனை பேரை கொலை பண்ணா இத்தனை பேர், அவனுக்கு என்ன பெனிஃபிட் சொல்லுங்க?
இவங்களாம் சைக்கோஸ். என்னை பொறுத்தவரைக்கும் இந்த ஆன்லைன் சைக்கோஸ் இவங்கெல்லாம். இவங்களுக்கெல்லாம் எந்த அஜெண்டாவும் கிடையாது. ஒழிக்கணும், அதை பார்த்து நான் ட்வீட் பண்ணி காலி பண்ணிட்ட பாரு இந்த படத்தை, இப்படி ஒரு மனசு திருப்தி. பொலிட்டிக்கல் அஜெண்டாவா இருக்கலாம், இந்த மாதிரி சைக்கோட்டிக் அஜெண்டாவா இருக்கலாம், ஒரு பர்சனலா பிடிக்காத மாதிரி இருக்கலாம். ஃபேனா அவங்களுக்கு வந்து இவரெல்லாம் வந்து பெரிய நடிகரா, இவரை வந்து எப்பவுமே கொண்டாடிட்டு இருக்காங்களா, 60 வருஷமா இவரு தான் உலக நாயகன் சொல்லிட்டு இருக்காங்க, எங்க தலைவர் இருக்காரு, எங்க நடிகர் இருக்காரு அப்படின்னு ஒரு அவனுக்குள்ளே இமேஜின் பண்ண ஒரு என்ன சொல்றது என்மிட்டி ஒண்ணு இருக்கும். ஒருத்தருக்கும் நம்மளுக்கு தெரியாம ஒரு என்மிட்டி இருக்கும்ல. இப்போ நான் ஒரு படத்தை ஒரு நடிகனுடைய ரசிகனா இருப்பேன், ஆனா நான் முன்னொரு நடிகனுடைய எனிமி கிடையாது. அந்த நடிகருடைய படமும் எனக்கு பிடிக்கும், வெறுக்கணும்னு அவசியமே கிடையாது.
ஒருத்தர் பிடிக்குதுன்னா இன்னொருத்தரை வெறுக்கணும்னு அவசியம் இல்லையா?
எனக்கு ஒருத்தர் நடிகர் வந்து காலங்காலமா பிடிக்கும்ன்றது வந்து பல காரணம் இருக்கலாம். அவருடைய நடிப்போ ஏதோ ஒரு விஷயம் என்னை பிரமிக்க வச்ச விஷயமோ, அவர்கிட்ட நான் இன்ஸ்பயர் ஆகணும்னு நினைக்கிறதோ, எனக்கு ஒரு அவரை பிடிச்சி போயிடலாம். ஆனா அதுக்காக அவரை பிடிக்காதுன்னு இன்னொருத்தர் பிடிக்காதுன்னு அர்த்தமே கிடையாது. அவரையும் எனக்கு பிடிக்கும். ஆனா ஸ்கேல் ஒன்று இருக்குல்ல, அப்படிதானே? இப்போ நீங்க அப்பா அம்மாவை பிடிக்கும்னு கேட்கிற எல்லா குழந்தைங்க கேட்டீங்கன்னா ரெண்டு பேர்ல யார் பிடிக்கும்னா எப்படி தயங்குவாங்கல்ல?
ஆமா, கண்டிப்பா.
அவங்க அம்மா தான் ரொம்ப பிடிக்கும். பையனா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் யாரை சொல்லுவாங்க? அம்மா தான். எல்லா சினிமா நம்ம என்ன சொல்றோம்? அம்மா தான். அப்ப அப்பா முக்கியம் இல்லையா? அப்பா முக்கியம் தான். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ எனக்கு பிடிக்கும் அப்பா அம்மா பிடிக்கும் அப்படின்றது வந்து அது வந்து ஏன்னா நான் ஏதோ ஒரு அட்டாச்மெண்ட் எனக்கு அவங்களோட ஒரு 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 கார்டு ஒன்று வந்துடும், நம்மளுக்குள்ள ஒரு கனெக்ஷன் வந்துடும். அது வந்து ரொம்ப பிடிச்சி போயிடும் ஒருத்தர். ஆனா அதுக்காக அவரை பிடிக்காதுன்னு அர்த்தம் இல்லை, அவரையும் பிடிக்கும். ஆனா அது கொஞ்சம் 1% கம்மியா இருக்கும், அவ்வளவுதானே தவிர மற்றபடி பிடிக்காதுன்னு என் மேல. ஆனா இவனுங்க எப்படின்னா எனக்கு இவரை மட்டும்தான் பிடிக்கும், இவரெல்லாம் பிடிக்காது, ஆனா இவரை ஒழிச்சு கட்டணும் அந்த எண்ணத்தோட அவன் பயணிக்கிறான் பாத்தீங்களா? அந்த சைக்கோட்டிக் கேரக்டர் தான் ஒரு சினிமாவினுடைய துறைக்கே எதிரிகள். என்னை பொறுத்தவரையும் சினிமாவை வந்து ஒழிக்கணும்னு நினைக்கிற எதிரிகள் தான் இவனுங்க. இந்த மாதிரி சைக்கோட்டிக் பிஹேவியர், இந்த மாதிரி ஆன்லைன் ட்ரோலர்ஸ் வச்சுக்கிட்டு அவன் வந்து சோஷியல் மீடியா ஹேண்டில் வச்சுக்கிட்டு ஒரு இன்ஸ்டா வந்தாலும் சரி, ஃபேஸ்புக் வந்தாலும் சரி, நான் வீடியோ போடுவேன், இது போடுவேன், அது போடுவேன். ஆனா அவன் எல்லாருமே மீதி படங்கள் வரும்போது காணாம போயிடுவான். பாத்துருக்கீங்களா? மீதி படம் வரும்போது வந்திருக்கானா? எப்பாவது வந்து பேசியிருக்கானா?
குறிப்பிட்ட சில படங்களை தான் அப்படி டார்கெட் பண்றாங்க.
அவன் வெயிட் பண்ணிட்டே இருப்பான். அவனுக்கு வேற வேலை ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருப்பான். அவனுக்கு திடீர்னு ஒரு பெரிய படம் வருதா, இப்ப பேசணும்டா, அப்பதான் நம்ம யாருன்னு தெரியணும். இப்ப அவரு தன்னை வந்து நிரூபிக்கிறதுக்காக ஒண்ணு பண்றான். நான் பண்ண பாரு, இந்த படம் எவ்வளவு பெரிய டேமேஜ் ஆயிடுச்சு. இதனால அவனுக்கு ஒரு பைசா பிரயோஜனம் கிடையாது. எப்படி ஒரு சைக்கோக்கு வந்து ஒரு பைசா பிரயோஜனம் கிடையாது. அவன் பண்றது வந்து அவனுக்கு ஏதோ இது பண்ணணும்னு நினைக்கிறான், அவன் பண்றான். அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு சைக்கோ தனத்துல பல பேர், ஆயிரக்கணக்கான பேர் இயங்கிட்டு இருக்கிறது தான் சினிமாக்கு மிகப்பெரிய ஒரு கேடுகாலமா நான் பாக்குறேன். இந்த நிலைமை மாறணும். நிலைமை மாறணும்னா எல்லாரும் சேர்ந்து இதை வந்து அதாவது இதுக்கு ஒரு தீர்வு கொண்டு வரணும். ஆன்லைன் ட்ரோலர் அப்படின்றத நம்ம ஸ்டாப் பண்ணணும். ரிவ்யூஸ் கண்டிப்பா பண்ணி ஆகணும். ஒரு படம் வந்து ரிவ்யூக்கு உட்பட்டது. எல்லாரும் படம் பார்க்குற எல்லாருக்குமே ரிவ்யூ பண்றதுக்கு ஒரு பெரிய ரைட்ஸ் இருக்கு. நீ என்னவாது லாங்கா கூட எழுது, டீட்டெயில்டா எழுது, எனக்கு எதெல்லாம் பிடிச்சது எதெல்லாம் பிடிக்கல, ரிவ்யூ பண்றதுக்கு எல்லாருக்குமே உரிமை இருக்கு. ட்ரோல் பண்றதுக்கு தான் உரிமை கிடையாது.
வன்மத்தோட நம்ம பண்ணக்கூடாது.
நான் சொல்றது ரிவ்யூ எல்லாரும் பண்ணலாம். எல்லாரும் பணம் கொடுத்து வாங்க பாக்குறவங்களுக்கு வந்து திருப்தி அடைஞ்சதா இல்லையா அப்படின்னு சொல்றதுக்கு உரிமை இருக்குல்ல. அதை வந்து நான் வந்து தடுக்கவே முடியாது. அது வந்து அதை வந்து நம்ம இந்த கான்ஸ்டியூஷன் கொடுத்த ஒரு டெமோக்ராட்டிக் ரைட் அது. நான் ஒரு ப்ராடக்ட் எனக்கு பிடிக்கல, எனக்கு ஒரு படம் பிடிக்கலன்னு சொல்றதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஆனா நான் தொடர்ந்து வன்மத்தோட அவரை நான் வந்து போட்டுட்டே இருப்பேன், ட்வீட் போட்டுட்டே இருப்பேன், நான் திட்டிகிட்டே இருப்பேன் சொல்றதுக்கு எவனுக்குமே உரிமை கிடையாது. That is called psychotic behaviour. நீ வந்து ஒரு சைக்கோ ஆயிட்ட, நீ ஒரு ட்ரோலரா மாறிட்ட. You are not a ordinary human being. ஒரு சாதாரண மனிதனே கிடையாது. நீ அப்நார்மல் பிறவியாக தான் நான் பார்ப்பேன். எவன்லாம் இந்த ட்ரோலிங் பிசினஸ்ல உட்காந்துருக்கானோ, வேலை வெட்டி இல்லாம, நான் பல பேர் வந்து நம்ம ஏதாவது பேசணும் வச்சுங்களேன், ஃபீட்பேக் நான் எடுத்துப்பேன். எனக்கு வந்து ஃபீட்பேக்லாம் வரும் ட்வீட்ல வந்து ஃபீட்பேக், நான் ட்வீட் போட்டேன்னா எனக்கு ஃபீட்பேக் கொடுப்பாங்க, நான் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். Okay, point noted, agreed. சிலது வந்து அவங்களோட பாயிண்ட் எனக்கு பிடிக்கும், பரவாயில்ல.
இல்ல, ப்ளூ சட்டை மாறன் கூட நிறைய கிரிட்டிசிசம் பண்ணாரு. ஆனா அவர் வந்து ரிவ்யூ பண்றதுக்கு பணம் வாங்க மாட்டாருன்னு நீங்க ஓப்பனா சொல்லியிருக்கீங்க இல்லையா?
ஆமா சொல்லுங்களேன். ஏன்னா ரிவ்யூஸ் வந்து கண்டிப்பா இப்போ என்னுடைய ஒரு கமெண்ட்டோ, இப்போ நான் கொடுக்குற வீடியோலையோ சார், எனக்கு வந்து ஒருத்தர் வந்து நான் ஒரு தடவை பேசும்போது ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் நான் சீரியஸா பேசும்போது என் முகத்துல ஸ்மைல் வந்துடுச்சு. ஓகேங்களா? அது என் முகத்தினுடைய பிரச்சனை. அது என்ன, எனக்கு எப்பவுமே ஸ்மைலிங்காக தான் என் முகம் இருக்கும். அது என்னன்னா அது என்னால் மாற்ற முடியல. நான் வந்து என் ஃபேஸே ஒரு ஸ்மைலிங்கானதான், ரொம்ப கோவமாவோ இல்லை ரொம்ப சோகமா என்னால் பேச முடியாது. ஓகே, இது வந்து என்னோட இனரண்ட் நேச்சர் வச்சுங்களேன். அவர் வந்து எனக்கு மெசேஜ் போடுறாரு, மெசேஜ் போட்டாரு, சார் ரொம்ப நல்லா பேசுனீங்க சார், ஆனால் ஒரு சீரியஸான மேட்டர் பேசும்போது உங்க முகத்துல ஸ்மைல் வந்துருச்சுன்னு. ஷிட், இது எப்படா நான் எனக்கு எப்படி இப்போ நான் பேசும்போது ஸ்மைல் வந்துச்சு வச்சுங்களேன், இது நான் எப்படி நான் சொன்னேன் சார் ரொம்ப கான்சியஸாக இனிமேல் பண்றேன் அப்படின்னு போட்டேன். இது ஓகே தானே?
உங்களோட இயல்பு, நீங்க ஒரு கிரிட்டிசிசம் வரும்போது அதை ஏத்துக்கிறீங்க.
அவர் கிரிட்டிசம் சொல்றாரு, இந்த இடத்துல நீங்க ஸ்மைல் பண்றீங்க, உங்க முகத்துல ஸ்மைல் வந்துச்சு சார், ஆனா மேட்டர் ரொம்ப சீரியஸான மேட்டர், அந்த நேரத்துல போய் நீங்க எப்படி சார் ஸ்மைல் பண்ணலாம் அப்படின்னும் போது அப்படியா அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ போய் திருப்பி அந்த கமெண்ட்டை பார்த்தோன்னா ஓகே கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி, சாரி சார் நான் என்ன திருத்திக்கிறேன் அப்படின்னு சொல்றேன். இதுதான் ஒரு கிரிட்டிசிசம் என்பது, ஒரு ஃபீட்பேக் என்பது. Criticism is nothing but feedback. நேற்று வந்து ஒரு நியூஸ் பேப்பர்ல ஒருத்தர் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் வந்து சொல்லியிருந்தாங்க, ஒரு பெரிய legendary artist, every criticism is a feedback for your improvement. அதனால எனி இயக்குனர், ஒரு தக் லைஃப் இயக்குனர் இருந்தாலும் சரி, எந்த படத்தினுடைய இயக்குனர் இருந்தாலும் சரி, ஒரு கிரிட்டிசிசம் அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஓ ஓகே நம்ம மிஸ் பண்ணிட்டோம், இதெல்லாம் பண்ணியிருக்கலாம். ஆனா ட்ரோல் பண்ணும்போது தான் மனசு வலிக்கும். நீ வந்து வரிஞ்சு கட்டிக்கிட்டு என்னை வந்து நீ திட்டிகிட்டே இருக்க, ட்ரோல் என்ன தெரியுமா, இனிமே இந்த இயக்குனர்லாம் தேர மாட்டாங்க, இந்த இயக்குனர் வந்து இவர்கிட்ட போய் பாடம் கத்துக்கணும், இந்த நடிகருக்கு வந்து கெரியர் முடிஞ்சிருச்சு. Who are you to tell all this? உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? அது அவங்க பணம், அவங்க படம் எடுக்கிறாங்க, உனக்கு இது சம்மந்தமே கிடையாது. 190 ரூபாய் கொடுத்து ஒரு படம் பார்த்துட்டு உனக்கு இவ்வளவு பேர் ரைட்ஸ் வந்துடுச்சா? ஒருத்தரோட ரைட், அதாவது ஒருத்தரோட கரியரே ஃபினிஷ் பண்ற அளவு உனக்கு ரைட்ஸ் வந்துடுச்சா? இதுதான் என்னுடைய பாயிண்ட். ஸோ நான் என்ன சொல்லுவேன், ஒரு படத்தை படமா பார்த்து படைப்புல எனக்கு நிறைய குறைகள் இருக்கு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும், வேலை முடிஞ்சிருச்சு, அதோட நீ சொல்லியாச்சு, அதை சொல்லணும்னு அவசியம் கூட கிடையாது. லட்சக்கணக்கான பேர் படம் பார்த்தாங்களா, எல்லாருமே போட்டுட்டு இருக்காங்களா ட்வீட்டு? படம் பிடிச்சவங்க போடுறாங்க, படம் பிடிக்காத 1-2 பேர், அதாவது படம் பிடிக்காத ஒரு 30% பேர் படம் பிடிக்கல வச்சுங்களேன், 70% பிடிச்சவங்க வந்து ஓகே நல்லா தான் இருக்குல்ல பரவாயில்ல அவ்வளவுதான், அவங்க போட போட மாட்டாங்க. ஆனா அந்த 30% பிடிக்காதவங்க வச்சுங்களேன், 30-40% பிடிக்காதவங்க அதுல ஒரு 20% போடுவாங்க, மீதி 20% எதுக்கு இதெல்லாம், அடுத்த வேலையை பார்த்து போங்க.
அவ்வளோதான், அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க.
நீ அந்த மாதிரி இருந்துட்டு முடியாதுன்னா இந்த 20% பேர் போஸ்ட் பண்ணிட்டு போயிட்டே இரு. நீ உட்கார்ந்துகிட்டு நீ திருப்பி திருப்பி ஒரு படத்தை வந்து ட்ரோல் பண்ணிட்டு அதை வந்து நெகட்டிவிட்டி கிரியேட் பண்ணணும், ஸ்ப்ரெட் பண்ணணும், ஒரு படத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிறது இண்டஸ்ட்ரிக்கு கேடா பாக்குறேன். இது வந்து தக் லைஃப்னு நான் சொல்லல. அடுத்து வரப்போற பெரிய படங்களுக்கும் இதே நிலைமை தான். அதனாலதான் நான் வந்து வேட்டையிலேருந்து சொல்லிட்டு இருக்கேன். வேட்டைன்னு நீங்க கங்குவான்னு சொன்னீங்க, எல்லா படங்களுக்குமே இது நடந்துட்டு இருக்கிறதா என்னுடைய மிகப்பெரிய வரியா இருக்கு. எனக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தமான விஷயமா இருக்கு. இண்டஸ்ட்ரி இதை வேக்கப் பண்ணி ஆகணும். இண்டஸ்ட்ரி இந்த நேரத்துல மொத்தமா ஒருங்கிணைஞ்சு இதை வந்து எதிர நிக்கணும். நீ ஃபீட்பேக் கொடு, பட் don't troll. இதை வந்து நம்ம கொண்டு வந்தே ஆகணும். அதுக்கான முயற்சிகள் எடுத்தாகணும். பார்ப்போம்.
Thank you sir. Thank you sir.
Thank you.